கடல்ல மூழ்கி இருக்கிற நவகிரக கோவிலை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோவில்ல காலையில மட்டும்தான் நவகிரக கற்கள் தெரியும். மதியம் மேல ஆகும்போது நவகிரக கற்கள் கடல்ல மூழ்கி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான இடம் தமிழ்நாட்டுல எங்க இருக்குதுன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல தேவிப்பட்டினம்ன்ற ஊர்ல இருக்குது. ராமநாதபுரத்துல இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவுல தேவிப்பட்டினம் இருக்குது. இந்த தேவிப்பட்டினத்துல கடலுக்குள்ள நவகிரகத்துக்கு ஒரு கோவிலும் இருக்குது. பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்காக ஒரு பாலமும் அமைச்சிருக்காங்க. காலையில போனா 9 நவகிரகங்களையும் பார்க்க முடியும். மதியம் போனா 5 கிரகங்களை மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த கோவிலை உண்டாக்குனது ராமர்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. ராமாயணத்துல ராமர் இலங்கைக்கு போறப்ப நிறைய இடங்கள்ல பரிகாரம் செஞ்சுட்டே வராரு. முதல்ல உப்புன்ற இடத்துல விநாயகருக்கு பூஜை செய்யறாரு. அடுத்ததா தேவிப்பட்டினத்துல கடலுக்குள்ள வெறும் மண்ணை பிடிச்சு வச்சு கோவில் கட்டுறாரு. அந்த சமயத்துல கடல்ல அலைகள் எழும்புது. அந்த அலைகளை பெருமாள் கையால தடுக்கிறாரு. அவருக்கும் இங்க ஒரு கோவில் இருக்குது. கடல் அடைத்த பெருமாள்னு ஒரு கோவிலும் இங்க இருக்குது. ராமர் இந்த இடத்துல நவகிரகங்களை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதுக்கு அப்புறம் சேதுக்கரைக்கு போறாரு. அங்க போயிட்டு இலங்கைக்கு பாலம் கட்டியதா சொல்றாங்க. ராமாயணத்தோட தொடர்புடைய இடமா இந்த இடம் இருக்கிறதால இந்தியர்கள் தங்களுடைய புண்ணிய பூமியா ராமநாதபுரத்தையும் ராமேஸ்வரத்தையும் பாக்குறாங்க. நான் இதுவரைக்கும் சொன்னது கோவிலுடைய புராண வரலாறு. ஆனா பாண்டிய நாட்டுல உள்ள தேவி பட்டினத்துக்கும் ராஜராஜ சோழனுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.